இப்போது சொல்யூஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தில் சொல்யூஷன் இருக்குன்னா நம்ம தைரியமாக இறங்கி என்னென்ன செய்யலாமே. வருமானம் நல்லா வருதுன்னா நீங்கள் கடன் தைரியமாக வாங்கலாம், திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது, விடை இருக்குது. அது என்ன பாவம் செஞ்சுட்டா எத்தனை ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிட்டா அந்த பாவம் குறைந்து விடும். இது எந்த விதத்தில் இதை ஏற்றுக்க முடியும்? நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டேன். ஒருவருடைய மனதை காயப்படுத்தி விட்டு நீங்கள் அந்த பாவத்தை அனுபவித்தே தான் தீர வேண்டுமே தவிர அதை தவிர்க்க குடும்பத்தில் ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் விழுந்து போகிறான். இது எதை அடிப்படையாக கொண்டு இந்த வாழ்க்கையை இவன் தீர்மானித்து வெற்றி அடைகிறான், எதன் அடிப்படையிலே ஒரே வயிற்றில் பிறந்த இன்னொருத்தவன் தோத்து போகிறான் என்பதை.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எப்பவுமே சொல்றது உண்டு, என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்துல இவ்வளோ அனுபவிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்மத்துல நம்ம பாவம் செய்யாம இருக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு சில பரிகாரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது, நம்பவும் படுது, நிறைய பேர் செய்யவும் செய்யறாங்க. பாவங்கள் செய்தா பரிகாரங்கள் செய்தா தீர்ந்து போயிடுமா அப்படிங்கிறதா இன்றைய கேள்வி. இது குறித்த விளக்கங்கள் பெறுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறாங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
சார், சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், ஆனாலும் நிறைய பேரை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படிங்கிறதுனால இந்த பதில் வந்து உங்ககிட்ட இருந்து இருந்தா கரெக்டா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நிறைய பேர் நிறைய பாவங்கள் செய்யறாங்க, ஆனா சின்ன சின்ன பரிகாரங்கள் இல்ல பெரிய பெரிய பரிகாரங்கள் செய்யறதன் மூலமா அதற்கான நிவாரணம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல நம்ம வந்து பெரிய அளவுல வந்து யாரையாவது சொத்து ஏமாத்துறோம், இல்லைன்னா வந்து நமக்கு அந்த ஷேரை ஜாஸ்தி எடுத்துக்கிறோம்னா அதுல ஒரு பங்கை கொண்டு போயிட்டு குறிப்பிட்ட ஒரு கடவுளுடைய உண்டியல்ல போடும்போது பாவம் தீர்ந்துரும்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி
இருக்கு இல்லையா? நம்ம பாக்குறோம், அங்கேயும் நிறைய பணம் விழுறதையும் நம்ம பாக்குறோம்.
சரி சரி சரி.
அங்க வரவங்களே நிறைய பேர் சொல்றது, என்ன வந்து தப்பு பண்ணானோ தெரியாது, இங்க வந்து சாமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உண்டியல்ல இவ்வளோ பணத்தை போட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உண்மைதானா? அது எப்படி ஒருத்தர் பாவம் செய்ததுக்கான மன்னிப்பு இப்படி ஒரு குறுக்கு வழியில கிடைக்க முடியும்?
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, செய்த பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பாவ மன்னிப்பு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு முதல்ல அதை எனக்கு எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நான் நிறைய பாவம் செய்ய வேண்டியது.
செய்ய வேண்டியிருக்குன்றீங்களா?
ஆமாம், பின்ன இப்போது சொல்யூஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தில் சொல்யூஷன் இருக்குன்னா நம்ம தைரியமாக இறங்கி என்னென்ன செய்யலாமே. வருமானம் நல்லா வருதுன்னா நீங்கள் கடன் தைரியமாக வாங்கலாம், திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது, விடை இருக்குது.
அது என்ன பாவம் செஞ்சுட்டா எத்தனை ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிட்டா அந்த பாவம் குறைந்து விடும். இது எந்த விதத்தில் இதை ஏற்றுக்க முடியும்? நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டேன், ஒருத்தனுடைய சாப்பாட்டில் மட்டும் மண்ணள்ளி போட்டேன்.
ம்
இது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் இதை ஏற்றுக்கொள்ள முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிடையாது. நான் நான் நாலு தென்னை மரத்தை வெட்டிட்டேன், அதுக்கு ஈக்குவலாக ஒரு எட்டு தென்னை மரத்தை வச்சுட்டேன். அந்த நாலு தென்னை மரம் செத்தது உண்மை தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல. நீ எட்டு பேர் தென்னை மரம் இல்லை, எட்டாயிரம் தென்னை மரம் முடியும், ஆனால் நாலு பேர் சாவ வச்சல. அது ஆயிரம் பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடு, ஒருத்தனுடைய சாப்பாட்டில் மண்ணடி போட்டல, அவனுடைய வலியும் வேதனை யார் அனுபவிப்பா?
வந்தே தீரும்.
பாவம் என்று செய்துவிட்டால் அதற்கு பாவத்துக்கு எப்படி நீங்க வந்து பரிகாரம் தேடுவீங்க? எப்படி தேட முடியும்? இறை வழிபாட்டை தவிர இந்த உலகத்தில் ஒரு மனிதனை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்பதை நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டே இருக்கேன். ஆனா பாவம் செஞ்சிட்டா நம்ம போய் ஒரு இடத்துல வந்து போய் இன்னொரு பரிகாரமோ பூஜையோ செஞ்சால் அந்த செய்த பாவம் போய்விடும் என்று நீங்கள் சொல்லுவது நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கான்னு தான் நீங்க கேட்குறீங்க. அப்படி ஒன்று இருக்கா? அப்படி ஒன்று இல்லை, கிடையவே கிடையாது.
ஆமா,
அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு மனிதனை மனதளவில் நீங்கள் காயப்படுத்தி விட்டு ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணி கலசம் வச்சா கூட அந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணதற்குண்டான புண்ணிய பலன்களும் உங்களை வந்து சேரும். அந்த மனிதனை காயப்படுத்ததற்குண்டான பாவ பலன்களும் சேரும். இரண்டையும் நீயே அனுபவிப்பாய். புண்ணிய பலன்களை நல்ல காலத்திலையும் பாவ பலன்களை உங்களுடைய கஷ்ட காலத்திலையும் அனுபவிப்பீங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ உங்களை வந்து நான் ஒரு தொகுப்பாளராக ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்றேன், ஒரு நிகழ்ச்சிக்கு வாங்க, ஒரு இரண்டாயிரம் பேர் திரளக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு தொகுப்பாளராக கூப்பிட்றேன். ஒரு பேமெண்ட்டு சொல்லி உங்களை கூப்பிட்றோம். நீங்கள் வரீங்க, நல்லா நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க. நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த பேமெண்ட்டை கொடுக்க என் மனசு ஒத்து வராமல் அந்த நிகழ்ச்சியில் நான் ஒரு குறைய வேணும்னே சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். மேடம் நீங்கள் பண்ணது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை மேடம், சாரி மேடம்ட்டு அந்த பேமெண்ட்டை கொடுக்காம உங்களை அனுப்பிச்சிட்டேன். அந்த பணத்தை தராமல் உங்களை அனுப்புகிறேன். நீங்கள் ஒரு மனவேதனையோடு போகிறீங்க. இப்போ அந்த நிகழ்ச்சி நல்லபடியாக முடிந்து விட்டது. அந்த ஆயிரம் இரண்டாயிரம் பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. நானும் நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணிட்டேன். ஒரே ஒரு தொகுப்பாளரை மட்டும் நான் என்ன பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த பாவம் பாவமா இல்லையா?
இதுக்கு எதனா மன்னிப்பு உண்டா?
ஆனா உண்டுன்னு சொல்றாங்களே.
இரு, அப்படி உண்டு என்றால் உண்டு என்றால் இதை ரியலாகவே நம்ம ஒன்று பண்ணி பார்ப்போம். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இல்லை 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 நம்ம ரியலாகவே பண்ணி பார்ப்போம். நம்ம பண்ணிடுவோம். ஒரு ஷோவுக்கு வாங்க, நீங்கள் பண்ணி கொடுங்க, நான் பேமெண்ட் தரல, ஆனால் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட நிறைய கடந்து வந்த பாதைகளை வைத்து நான் சொல்கிறேன். என்னுடைய மாற்றம், என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழி என்னன்னு, ஏன் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வந்திருக்கேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பாவம் புண்ணியம் என்ற விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு கேட்குறீங்க. நான் படிக்கும் காலத்திலிருந்தே இந்த விஷயத்தெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி வந்திருக்கேன்.
ம்.
ஃபாலோ பண்ணி வந்திருக்கேன். கீழே பணம் கடந்து பர்ஸ் இருந்தால் அதோடைய அட்ரஸ் என்ன? இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டன்சோ போர்ட்டர்னு என்னென்னமோ சொல்கிறாங்க.
ஆமா.
அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கி தான் ஆதார் கார்டு, அன்றைக்கெல்லாம் ஆதார் கார்டு கிடையாது. கீழே ஒரு பர்ஸு கிடந்தால் அதில் அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சாலே பெரிய விஷயம். அன்றைக்கி அன்றைய காலத்திலே கீழே ஒரு பொருள் கிடந்தால் அதில் யாருது என்று கண்டுபிடிச்சி எடுத்துமே கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு குணாதிசயத்தை படைத்ததால் தான் இறைவன் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான். ஒருவருடைய மனதை காயப்படுத்தி விட்டு நீங்கள் அந்த பாவத்தை அனுபவித்தே தான் தீர வேண்டுமே தவிர அதை தவிர்க்க எந்த ஒரு தெய்வமும் உங்களுக்கு வழிவிடாது.
இது வந்து இப்ப நீங்க சொல்றது வந்து சொல்லால செயலால நம்ம தெரிஞ்சே பண்ணக்கூடிய பாவங்கள். தெரியாம சில தவறுகள் பண்ணுவோம் இல்லையா, இன்டைரக்டா.
நம்மளுக்கே தெரியாத அது எல்லாமே இறைவனுடைய லீலைகள்.
ஆமா, தெரியாத பாவங்கள்னு.
எதனா ஒரு காரணத்துக்காக நம்மளை செய்ய வச்சு அதுக்கு உண்டான பலன்களை அனுபவிப்பார். அதுக்கு தானே நம்ம சொல்கிறோம், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல விதமான குற்றங்களையும் காத்து ரட்சித்துன்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். தெரிந்தே செய்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய பாவத்திலும் பாவம்.
ம்.
அந்த பாவத்தை நிச்சயமாக போக்குவதற்கு எந்த வழிபாட்டு முறையும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கவே கொடுக்கக்கூடாது. எப்பொழுது மனதளவில் ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளால ஒருத்தன் பாதிக்கப்பட்டுட்டான், நீங்க மனம் வருந்தி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு இறைவன் காலில் போய் விழுறீங்களோ அன்னைக்கு உங்களை மன்னிச்சு ஏற்றுப்பார். எவன் ஒருவன் தன்னை தானே உணரவில்லையோ அதுவரை இறைவன் தூக்கி அடை போட்டுருவார். போ சல்லாத ஓட்டு, நீலாம் வராதுன்றுவார், நீலாம் நோட்டா, நீலாம் சல்லாத ஓட்டு ஓடுன்றார். எப்பொழுது உங்க மனசுல உள் மனசுல ஆழ் மனசுல உங்களே நீங்க உணர்ந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு நீங்க ஏத்துக்கிறீங்களோ, ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை என்னைக்கு வருதோ அன்னைக்கு இறைவன் உங்களை குடிகொண்டு உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கு அருள்பாலிப்பாரே தவிர நீங்க போய் பூஜை செஞ்சாலோ புனஸ்காரம் செஞ்சாலோ மந்திரம் எந்திரம் தந்திரம் வாங்கி எந்திரங்கள் வச்சாலோ மோதிரம் போட்டாலும் பாவம் மன்னிப்பு மாறாது.
இது இது ஒரு வகை அப்படின்னு நம்ம நீங்க சொல்றது மன மாற்றம் ஒன்றே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்களை செய்து தரும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நான் பாவம் செய்யல, ஆனா என்னுடைய பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளைகள் தலையில் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆ சரி.
இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் செய்யற பாவம் அடுத்த பிள்ளைகள் தலையில் சொல்றாங்க.
ம்
இப்போ ரொம்ப வந்து தவறான வழியில இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கு பிறக்கக்கூடிய நிறைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா இருக்கிறாங்க, ஆனா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வம்சா வழியா தொடர்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அவங்கெல்லாம் என்ன செய்யறது?
ம் இப்போது ஒரு வீட்டில் இன்னைக்கு ரெண்டு குழந்தை, இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இப்போ நிறைய வீட்டில் சே ஒரு குழந்தையோட நிப்பாட்டிக்கிறாங்க.
ஒரு குழந்தை தான். ம்
இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு மூணு ஏழு ஒரு டசன் அரை டசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடெலாம் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ்டி பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரை டசன் ஒரு டசன் வீட்டில் குழந்தைங்க சுற்றி கிடக்கும். ஒரு வீட்டில் போனீங்கன்னா பெரியவன் நல்லவன் சின்னவன் நடுவன் சொல்லுவாங்க. அவ்வளோ கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த குடும்பத்தில் ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் விழுந்து போகிறான்.
ம்
இது எதை அடிப்படையாக கொண்டு இந்த வாழ்க்கையை இவன் தீர்மானித்து வெற்றி அடைகிறான், எதன் அடிப்படையிலே ஒரே வயிற்றில் பிறந்த இன்னொருத்தவன் தோத்து போகிறான் என்பதை நாம் வாஸ்து ரீதியாகவும் பாவ புண்ணிய ரீதியாகவும் மிக தெளிவாக உங்களுக்கு கூடிய விரைவில் லைவாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Super G. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து முரண்பட்டு இருக்கும்போது அதற்கான விளக்கங்களும் இருக்கு, காத்திருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இருக்கு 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 இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், பாவம் செஞ்சு விட்டால் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்
அதுக்கு பரிகாரமோ பாவ விமோச்சன நிவர்த்தியோ எதுவும் கிடையாது. நீ பண்ண பாவத்தை நீயே அனுபவிக்க வேண்டும். பண்ண புண்ணியத்தை நீ எப்படி அனுபவித்து சந்தோஷமாக இருக்கிறாயோ பண்ண பாவத்தையும் நீ தான் அனுபவிக்கணும். புண்ணிய பலன்கள் உன்னையே சேரும், பாவ பலன்களும் உன்னையே சேரும். இதற்கு இறைவன் வந்து எங்கேயும் வந்து மீடியேட்டராக சைடில் நின்று இவன் எனக்கு தெரிஞ்சவன்பா கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ண அப்படிலாம் கேட்க மாட்டார். அப்படியே நின்று பார்ப்பார், வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார்.
ம் செய்த புண்ணியங்கள் துணை வர்ற மாதிரி செய்த பாவங்கள் வச்சு நம்மள வந்து ஏதாவது ஒரு வகையில துன்பப்படுத்திடும்.
அது எப்படி செய்த புண்ணியம் மட்டும் துணை வரும், பாவம் வராது? என்ன எப்படி இதெல்லாம்? தாத்தா தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு சொந்தம், ஆனால் தாத்தா நாலு பொண்டாட்டி வச்சிருப்பாரு, அதோடைய பாவ பலன் பேரனுக்கு வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்க, அப்படி தானே? அதானே அதானே நீங்கள் கேட்குறீங்க.
அதுதான் அதுதான்
அதை பற்றி தான் மிக விளக்கமாக உண்மை சம்பவம், ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற உண்மை சம்பவத்தை எடுத்து நம்ம பேசுவோம்.
உண்மை சம்பவம். நிச்சயமா கூடிய விரைவில் அந்த உண்மை சம்பவம் குறித்து நாமளும் பேசலாம். பாவங்கள் செய்தாக பரிகாரங்கள் உண்டா அப்படிங்கிற கேள்விக்கு நிச்சயமா இல்லை, மனமாற்றம் ஒன்றே அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறத அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.